நந்தவனபுரோன்ற கிராமத்துல ராஜம்மா இருந்தாங்க. அவங்களோட மருமக பேரு சுகுணா. பையன் குமார் காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ராஜம்மா வீட்டுல இருந்து ஒரு நாளைக்கு வெளியே வந்தாங்க. வாசல்ல இருந்த செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தா சுகுணா. ஆமாடி சுகுணா, குமார் எங்க போயிருக்கா? நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, அவர் இப்பதான் தோட்டத்துக்கு போயிருக்காரு அத்தை. தோட்டத்துல இருக்க காய்கறியை பறிச்சுட்டு வந்து மார்க்கெட்ல விற்கிறதுக்காக அவன் அங்க போயிருப்பாம்மா. தோட்டத்துல இருந்த குமார் காய்கறிகளை எடுத்து பறிச்சு கீழே போட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள மழை பெய்ய ஆரம்பிச்சுது. காய்கறி எல்லாம் நாசமாக ஆரம்பிச்சுது.
ஐயோ, காய்கறிகளை பறிச்சு அங்க கொண்டு போறதுக்குள்ள மழை ஜோன்னு பெய்ய ஆரம்பிச்சதே. இனிமேல் நான் என்ன பண்ண போறேன்?
அப்படி அழுதுகிட்டே சுகுமார் வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. வீட்டில் இருந்த ராஜம்மா அவங்க பையன்கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. எப்படா வந்த? கை கால் அலம்பாம என்ன ஒரே சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்க? அப்படி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அம்மா, தோட்டத்துல போய் காய்கறி பறிச்சுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு மழை வந்து காய்கறி எல்லாம் நாசம் ஆயிடுச்சு.
டேய், இந்த காய்கறி வியாபாரம் பண்ற வருமானத்துல தான் நம்ம வீடையே நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்றதுடா? இவங்க பேசுறத கேட்டு சுகுணா வெளியே வந்தா. எங்க பக்கோடா வியாபாரம் பண்ணலாங்க, இதனால மழை காலத்துல கூட நல்லா விற்கும்.
ஆமா, மழை காலத்துல சூடான பக்கோடா சாப்பிட எல்லாரும் விரும்புவாங்க தான் சுகுணா.
பக்கோடா வியாபாரம் பண்றதுக்கு நிறைய காசு செலவாகும்டா. அதெல்லாம் பண்றதுக்கு நம்ம கிட்ட ஏது காசு?
காய்கறி வியாபாரம் பண்ணதுல என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குமா, அந்த காசுல இதை ஆரம்பிக்கலாமா
அப்படின்ற பக்கோடா வியாபாரம் பண்றதுக்கு மார்க்கெட்டுக்கு போய் சிலதெல்லாம் வாங்கிட்டு வரணும். ஒரு பைய எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான்.
அம்மா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உடம்பு சரியில்லாததுனால அவரோட கடையை விற்கிறாரு. அவர்கிட்ட அதை பத்தி கேட்டு என்ன காசு கொடுக்கணுன்றதையும் கேட்டுட்டு வரேன்.
பக்கோடா கடையை போடுறதுக்கு ஒரு நல்ல இடத்த பார்க்கணும். இடம் நல்லா இல்லைன்னா ஜனங்க வந்து சாப்பிடவே யோசிப்பாங்கடா. ராஜம்மாவும் அவங்களோட மருமகளும் போய் எந்த இடத்துல பக்கோடா கடை போடலான்னு பார்த்துட்டு வந்தாங்க. குமார் தள்ளு வண்டியை எடுத்துக்கிட்டு வந்தாரு.
அம்மா, பக்கோடா கடைய 4 பேர் வந்துட்டு போற இடத்துல போட்டா கொஞ்சம் லாபம் வருமா?
டேய், இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் தான்டா. இன்னைக்கே பக்கோடா கடையை ஆரம்பிக்கலாம். ஒரு பிளேட் 5 ரூபான்னு விற்கலாம்.
அம்மா, என்னம்மா 5 ரூபாய்க்கு வித்தா குவாலிட்டியே இல்லாத சாப்பாடை விற்கிறோம்னு நினைச்சுப்பாங்க. பக்கோடாவை கொஞ்சம் அதிகமா வீங்கம்மா.
என்னங்க, ஆரம்பத்திலே அதிகமாக நம்ம காசு வச்சோன்னா யாருமே வாங்க வர மாட்டாங்க.
கொஞ்சமாவது அதிகமா வித்தாதான் குவாலிட்டியோட குடுக்குறோன்றத ஜனங்க நம்புவாங்க. அதை புரிஞ்சுக்கோ.
உங்க ரெண்டு பேரோட யோசனையும் ஒரே மாதிரி இருக்கும்போது இதுல நான் பேசி என்ன பண்ண போற சொல்லு. அடுத்த நாளைக்கு சுகுணாவும் ராஜம்மாவும் பக்கோடா வண்டியை ஆரம்பிச்சாங்க. பக்கோடாவை சுட சுடன்னு போட ஆரம்பிச்சாங்க. அவங்க கிட்ட குமார் வந்து நின்றுட்டு இருந்தாரு. என்னங்க, இங்க பாருங்க, சுட சுடன்னு பக்கோடா எல்லாம் சூப்பரா போட்டு வச்சிருக்கோம். தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுட்டோங்க.
நான் பாட்டுக்கு காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். பக்கோடா வியாபாரம் பண்ணலான்னுட்டு நம்ம இங்க வந்துட்டோம். இப்ப பக்கோடா வாங்க யாரும் வரல பாரு.
என்னங்க, வீட்டில் பக்கோடா பண்ணால் எல்லாரும் நல்லா தானே சாப்பிடுவீங்க? கண்டிப்பாக நம்ம கடையிலயும் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. வியாபாரத்தை இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே எப்படி ஜனங்க வருவாங்க? சீக்கிரமாக பக்கோடா வியாபாரம் ஆகும், கவலைப்படாத. கொஞ்ச நேரம் ஆச்சு, பக்கோடா வியாபாரம் ஆகலை, யாரும் வாங்கவும் வரல. செஞ்ச பக்கோடா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ராஜம்மா அங்கே இருந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனதும்,
அம்மா, இருக்கிற கொஞ்சம் காசை வச்சு பக்கோடா வியாபாரம் ஆரம்பிச்சோம். இப்ப என்னடானா யாரும் வாங்கல. இப்ப என்ன பண்ண போறோமா?
ஏன்பா குமார், நம்ம காய்கறி வியாபாரம் பண்ணப்போ ஒரு நாளைக்கு காய்கறி பயங்கரமாக வியாபாரம் ஆகும், இன்னொரு நாளைக்கு வியாபாரமே ஆகாது. அப்படி இருக்கும்போது பக்கோடா மட்டும் உடனே வியாபாரம் ஆகணும்னு நினச்சா எப்படிடா? பொறுமையாக இரு.
அம்மா, பக்கோடா வியாபாரம் நல்லா வியாபாரம் ஆனாதான் நமக்கு வருமானம் வரும். அதை வச்சு தானம்மா நம்ம குடும்பத்தை நடத்த முடியும். என்னம்மா பேசுற நீனு?
டேய், சுகுணா பண்ணுற பக்கோடாவை பற்றி உனக்கு தெரியாதா எவ்வளோ ருசியாக இருக்கும்னு? பொறுமையாக இருடா, நமக்கும் நல்ல காலம்ன்றது பிறக்கும். ஏன் இப்படி அவசரப்படுற? என்னங்க, காலையிலேருந்து அங்கேயே நின்று நின்று கால் வலிக்குது. சரி, எல்லாரும் போய் தூங்கலாம்.
இந்த மாதிரி மழை பெய்யறதுனால நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. நான் ஒரு தடவை போய் தோட்டத்துல பாத்துட்டு வரேன்.
அடுத்த நாளைக்கு குமாரும் அப்புறம் ராஜம்மாவும் தோட்டத்துக்கு போனாங்க. சுகுணா என்னவோ கடையில் இருந்துட்டு இருந்தா. அப்போ அங்கே ஒரு பாட்டி அம்மா வந்தாங்க. எல்லார்கிட்டேயும் போய் பசிக்குது ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னு கேட்டேன், யாரும் கொடுக்கலம்மா. எனக்கு பயங்கரமாக பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா தரியா? பாட்டி, வீட்டுக்கு போய் ஏதாவது எடுத்துட்டு வரலான்னு பார்த்தா கடையை பார்த்துக்க யாரும் இல்லை. இப்போ என்கிட்ட இந்த பக்கோடா மட்டும்தான் இருக்கு பாட்டி. அந்த பக்கோடாவையே சாப்பிட கொடுமா. சாப்பிட்றதுக்கு ஏதோ இல்லை, பசிக்கும் போது எது கொடுத்தாலும் அமிர்தம் மாதிரி தான் தெரியும், அதையே கொடு. அந்த பாட்டியை சேர் மேலே உட்கார வச்சு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்து பக்கோடா சாப்பிட கொடுத்தா சுகுணா. பாட்டி, பக்கோடா நல்லா இருக்கா? என் வீட்டில் இருக்கிறவங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வியாபாரம் பண்ணுறதுலேருந்து யாரும் இங்கே வரதில்லை தெரியுமா? ரொம்ப நல்லா இருக்குமா. உனக்கும் யாரும் இல்லையா? நீ மட்டுமே பக்கோடா வியாபாரம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா? பாட்டி, என்னோட கணவரும் என்னோட மாமியாரும் காய்கறி பறிக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. நாங்கள் காய்கறி வியாபாரம் பண்ணும்போது நஷ்டம் வந்ததுனால இதை ஆரம்பித்தோம். என்னோட பசி எல்லாம் தீந்துடுச்சுமா. ரொம்ப நல்லா இருந்தது பக்கோடா எல்லாம். உனக்கு கொடுக்கதா என்கிட்ட காசு இல்லை. இந்தா இந்த செம்பு எடுத்துக்கோ. இதில் இருக்க தண்ணியை தெளித்து பக்கோடா பண்ணனா இன்னும் ருசியாக வரும். கஸ்டமர் எல்லாம் வருவாங்க பாரு கடைக்கு அப்படின்னு அந்த பாட்டி சொன்னதோ சுகுணாக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இவங்களுக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்குன்னுட்டு நினச்சா. அதுக்கப்புறம் அந்த பாட்டி அந்த செம்பை அங்கே வச்சுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அந்த கமண்டலத்தை பார்த்த சுகுணா, இந்த பாட்டிக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு பாரு, இந்த பாட்டி அந்த செம்பை இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. ஹா, சரியான பாட்டி.
அப்படி சொல்லிட்டு சுகுணா அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டா. அடுத்த நாளைக்கு பக்கோடா பண்ணுறதுக்காக தள்ளு வண்டிக்கிட்ட வந்தா சுகுணா. அப்போ குமாரும் மாமியாரும் அங்கே வந்தாங்க. என்னங்க, பக்கோடா செய்யறதுக்கு மாவு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. மசாலா எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ எப்படிங்க நான் பண்ணுவேன்?
சுகுணா, சேர்த்து வச்ச காசு எல்லாம் பயங்கரமா செலவாயிட்டே இருக்கு. என்கிட்ட இருக்க காசு எல்லாம் இது வாங்கவே செலவாயிடுச்சு சுகுணா.
காய்கறி வர எல்லாம் இப்படி நஷ்டமாயிடுச்சு. பக்கோடா வியாபாரத்துக்கு போட்ட முதலீடு இன்னும் வரல. என்ன பண்ண போறோமோ தெரியல அப்படின்னு அவங்க சொன்னதும் சுகுணாக்கு அப்பதான் அந்த பாட்டி சொன்னது ஞாபகம் வந்தது. என்னங்க அத்தை, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. 10 நிமிஷத்துல உங்களுக்கு பக்கோடாவை ரெடியாக்கி காட்டுறேன். சுகுணா எண்ணெயை போட்டு பக்கோடாவை செய்ய ஆரம்பிச்சா. அதில் அவங்க கொடுத்த கமண்டத்துல இருந்த தண்ணியை தெளிச்சா. பக்கோடா சூப்பராக சுவையாக ரெடியாச்சு. ரொம்ப மேஜிக் மாதிரி கிரியேட் ஆன அந்த பக்கோடாவை சாப்பிட்ட ராஜம்மா, சுகுணா, ஏதாவது மேஜிக் பண்ணி இந்த பக்கோடாவை பண்ணியிருக்கியா என்ன? ரொம்ப ருசியாக இருக்கு. இது வரைக்கும் இதை வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை.
சுகுணா, நீ செஞ்ச பக்கோடாவை வாயில வச்சதும் கரைஞ்சு போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. தண்ணியை தெளிச்சதும் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. யார் இதை கொடுத்தா உனக்கு?
இதுவாங்க, நம்ம கடைக்கு ஒரு பாட்டி வந்தாங்க. தண்ணியில் தெளித்து பக்கோடா சாப்பிடுன்னுட்டு சொன்னாங்க. ஆனால் நான் அப்போ நம்பலை, இப்போ நம்புறேங்க. அன்னிலேருந்து சுகுணா தண்ணியை தெளித்து பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருந்தா. நிறைய கஸ்டமர்ஸ் கூட வர ஆரம்பித்தாங்க. அதோட ருசி ரொம்ப பிடிக்கவும் எல்லாரும் அதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னங்க, இந்த தண்ணியால் பக்கோடா பண்ணுற வியாபாரம் சூப்பராக நடந்துட்டுருக்குங்க. நம்ம பேசாமல் நல்லபடியாக பக்கோடா வியாபாரத்தை பண்ணணும்.
ஆமா, நல்ல கடையா பார்த்து ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, அங்க பக்கோடா வியாபாரத்தை போட்டுடலாம். மழைக்கு வெயிலுக்கு எல்லாத்துக்கும் அது தாங்கணும்.
ஆமாம், மழைக்கு வெயிலுக்கெல்லாம் தாங்குற மாதிரி நல்ல கடையாக பார்த்து போட்டாதான் பக்கோடா வியாபாரம் நல்லா நடக்கும். நம்மள மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு கடவுளே உதவி செய்வார். நல்லபடியாக நடக்கும் பாரு எல்லாமே.
நீ செய்யற இந்த தண்ணி பக்கோடாவை எல்லாரும் விரும்பி சாப்பிடுறாங்க. நிறைய பேர் பார்சல் கூட வாங்கிட்டு போறாங்க. நல்லபடியா பண்ணு.
என்னங்க, கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய வருவாங்கங்க. ஷாப்பில் இன்னும் நிறைய பேர்லாம் போட்டு வேலை வாங்கணும். அவங்க நினச்ச மாதிரியே பக்கோடா கடையாக ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் பெரிய கடையாக ஆரம்பித்தாங்க. நல்ல லாபம் வந்தது. சீக்கிரமாக பணக்காரங்களாகவும் மாறினாங்க. வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டும் இருந்தாங்க. அத்தை, இப்போ நம்ம பணக்காரங்களா மாறிட்டோம். கடையில் வேலை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. வேலை செய்கிறவங்கள வச்சு வேலை வாங்கிக்கலாம். சுகுணா, நம்ம என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம பார்த்தாதான் கடையை நல்லபடியாக நடத்த முடியும். வேலை செய்கிறவங்கள வச்சு வேலை வாங்கிக்கலாம் தான். ஆனால் நம்மளும் அங்கே இருந்தாதான் வேலை நடக்கும். அத்தை, நம்ம ஏன் இந்த கடைக்கு போனோம்? வேலை செய்கிறவங்கள போட்டு நல்ல வேலை வாங்கிட்டோன்னா அப்பப்போ போய் நம்ம மேல் காணிப்பு காணிச்சா மட்டும் போதும். எதுக்கு எவ்வளோதான் வேலை செய்கிறவங்க இருந்தாலும் பிஸ்னஸ்ன்னு வரும்போது நம்மளும் கொஞ்சம் கண் காணிச்சாதான் நல்லாயிருக்கும். நானும் உன் கூட கடைக்கு வரேன், கவலைப்படாத அப்படின்னு ராஜம்மா சொன்னோன்னு சுகுணா மனசுக்குள்ள, இந்த அத்தை நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அங்கே ஒரே கொதிக்குது, சூடாக இருக்கு, இதில் நான் வேற பக்கோடா போடணுமா?
அதுக்கப்புறமா சுகுணாவும் ராஜம்மாவும் கடைக்கு போனாங்க. சுட சுடன்னு பக்கோடா போட ஆரம்பிச்சா சுகுணா. அப்போ அவங்க குமாரும் அங்க இருந்தாங்க. அப்போ கடைக்கு ஒரு சின்ன குழந்தை ஒன்று வந்தது. அம்மா ரொம்ப பசிக்குதுமா, தாகமாவும் இருக்கு. 2 நாளா நான் எதுவும் சாப்பிடல, சாப்பிட ஏதாவது தரீங்களா? ஏம்மா என்ன நீ இந்த மாதிரி வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? நான் என்ன சும்மாவா இருக்கேன்? ஒரு கையில பக்கோடா போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னொன்னு ஒரு கையில அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிஸியா இருக்கேன்னு தெரியலையா உனக்கு? உனக்கு நான் டைம் கொடுக்க முடியுமா என்ன? அக்கா, உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. உங்க கடையில நான் வேலை செஞ்சு அதுக்கு காசுக்கு பதிலாக எனக்கு சாப்பாடு போடுங்க, அதுவே போதும்க்கா, ரொம்ப பசிக்குதுக்கா. அட பக்கோடாவோ இல்லை ஒன்றும் இல்லை, இப்படி கேட்குறவங்க எல்லாருக்கும் பக்கோடாவை ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தா ஏன் கடை என்ன ஆகுறது? முதல்ல இங்கிருந்து போமா போ அப்படின்னுட்டு அந்த குழந்தைய துரத்திட்டா சுகுணா. சாயந்தரம் 3 பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு அவங்க கடைக்கு வந்தாங்க. அங்க இருந்த கமண்டலம் காணாம போயிடுச்சு. தண்ணி இருந்த கமண்டலம் காணாம போயிடுச்சு. ஐயோ, கமண்டலம் காணாம போயிடுச்சே. சரி பரவாயில்ல, தண்ணியில சமைச்சா மட்டுமா பக்கோடா நல்லா இருக்க போகுது? நான் என் வித்தைய காட்டுறேன், அது கூட ருசியா தான் இருக்கும், எல்லாரும் வருவாங்க அப்படின்னு அவளோட சொந்த ருசியில பக்கோடாவை தயார் செஞ்சா சுகுணா. ஆனா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இல்லாததுனால கஸ்டமர்ஸ் யாரும் அவ கடைக்கு வரல. அதுக்கப்புறமா சுகுணா, அந்த பாட்டிமா தான் உனக்கு தண்ணியில பக்கோடா செய்யு கமண்டலத்தை கொடுத்துட்டு போனாங்க. இந்த குழந்தையும் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ தான் அவளை துரத்திட்ட.
அந்த தண்ணியில செஞ்ச பக்கோடாயால தான் நம்ம பெரிய பணக்காரங்களா மாறிருக்கோன்றதையே நீ மறந்து போயிட்ட சுகுணா.
என்னங்க? ஆமாங்க, பணம் வந்துருச்சுன்ற திமிர்ல நானும் ஆட ஆரம்பிச்சிட்டேன். அந்த குழந்தைக்கு உதவி செய்யாம போயிட்டேன். நம்ம கிட்ட காசு இருக்கோ இல்லையோ, எல்லா நேரத்துலயும் உதவியா எல்லாருக்கும் இருக்கணுன்றத புரிஞ்சுக்கிட்டேங்க. நந்தவனபுரோன்ற கிராமத்துல சகுந்தலா அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க பெரிய பையன் பேரு பிரசாத், சின்ன பையன் பேரு சுரேஷ். பிரசாத்க்கு 10வது வரைக்கும் படிச்சிருக்க சிரிஷாவை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா சின்ன பையன் சுரேஷ்க்கு மட்டும் இன்னும் கல்யாணம் ஆகவே இல்லை. டேய், உன் தம்பி சுரேஷ்க்கு கூட நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்டா. அவனுக்கும் வயசாகிட்டே போதில, எவ்வளோ நாள் அவன் இப்படியே இருப்பான். ஏதாவது நல்ல பொண்ணா பாரு.
ஆமாமா, அவனுக்கு வயசாகுதுன்றது தெரியும். நல்ல பொண்ணா அவனை திருத்துற மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். இஷா, சீக்கிரம் டீ போட்டு கொடு.
ஆ, டீ போட்டுக்கிட்டே தாங்க இருக்க. நீங்க கரெக்டான டைம்க்கு என்னைக்கு எந்திருக்கீங்க சொல்லுங்க? திடீர்னு சீக்கிரம் எந்திருக்கிறீங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப நேரம் தூங்குறீங்க. உங்களுக்கு கரெக்டான டைம்க்கு கொடுக்கறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுறேன். அதுக்கப்புறமா டீ குடிச்சிட்டு பிரசாத் அங்கேருந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. சுரேஷ்க்கு கூட டியூட்டிக்கு ரெடியாகி வெளியே போயிட்டு இருந்தான். போகிற வழியில அவன் காதலிக்கிற சுப்ரியாவை பார்த்தா சுரேஷ்.
சிரிஷா, என்ன இந்த வழியில வந்துட்டு இருக்க? ஆமா, என்ன ரொம்ப நாளா உன்கிட்ட இருந்து போனே காணோம். சரி வா, ரெண்டு பேரும் காஃபி ஷாப் போலாம்.
இல்லை சுரேஷ், எனக்கு வேலை இருக்கு. வீட்டில் மட்டன் பிரியாணி பண்ணாங்க. உனக்காகவும் உன் ஃபேமிலிக்காகவும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சுரேஷ். சாப்பிட்றியா? நான் இப்போ கொடுத்துட்டு போகிறேன். அதுவும் வேற நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்பணும் சுரேஷ்.
அப்படி சொல்லிட்டு சுப்ரியா அங்கிருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டா. சுரேஷ் வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா சுப்ரியா கொடுத்த பிரியாணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். அவங்க அம்மா கிட்ட,
அம்மா, இதுல பிரியாணி இருக்கு, இத சூடு பண்ணி எல்லாருக்கும் பரிமாறுமா.
சிரிஷா அதை சூடு பண்ணி டைனிங் டேபிள் மேல வச்சா. சகுந்தலா பிரியாணியை சாப்பிட்டுட்டு, யாருடா பண்ண பிரியாணி இது, ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கு.
அம்மா, என் ஃப்ரெண்டு வீட்ல பண்ணாங்கம்மா, அதான் என்கிட்ட கொடுத்து விட்டாங்க.
என்ன தம்பி, எப்பயும் உங்க ஃப்ரெண்டை கொடுக்குறாங்க அது கொடுக்குறாங்கன்னு எல்லாம் எடுத்துட்டு வரீங்களே தவிர உங்க ஃப்ரெண்டை மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டேங்கிறீங்க. ஏன் என்னன்னு கேட்க மாட்டீங்களா? நீங்க என்னத்த சினிமா பார்த்துட்டு இருக்க மாதிரி கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க? அதை கேட்டோன்னே சுரேஷ் சிரிச்சுக்கிட்டே பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அடுத்த நாள் காலையில, டேய் உனக்காக ஒரு நல்ல பொண்ணு பார்த்துருக்கோண்டா, படிச்ச பொண்ணு, நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுடா.
அம்மா, அந்த விஷயத்த எல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா, எனக்கு டியூட்டிக்கு போக நேரம் ஆகுதுமா.
அப்படி சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு சுரேஷ். வெளியே போனவர் சுப்ரியாவை சந்திச்சாரு.
சுப்ரியா, நம்மள பத்தி நம்ம வீட்ல சொல்லணும். அம்மா வேற வேற சம்மந்தம் பாக்குறாங்க. எப்படி வீட்ல சொல்ல போறேனே தெரியல சுப்ரியா.
எப்படியாவது சொல்லிடு சுரேஷ், இல்லைன்னா நமக்கு தான் எல்லா கஷ்டமும்.
சரி, அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது இத பத்தி கண்டிப்பா பேசுறேன். நீயும் உன் வீட்ல இத பத்தி பேசிடு.
அப்படி பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு போனதும் சுரேஷ் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொன்னான்.
அம்மா, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அவளையே கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேம்மா.
என்னடா இப்படி வந்து சொல்ற? ஆ, எனக்கு உன் மேல டவுட்டே வராம இருந்தது, இப்ப என்னடானா இப்படி சொல்ற. சரிதான் போ, நீ ஏன் எல்லாத்தையும் பாத்துக்கிற.
அப்பா, ஏமா நீ வேற கடுப்பேத்துற?
ஆ தம்பி, எனக்கு அப்பப்ப நீங்க இங்க சாப்பாடு கொண்டு வரும்போதே புரிஞ்சுது, நல்லா ஏதோ பொண்ணை தான் பிடிச்சிருக்கீங்கன்னு. சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க, என் கூட கம்பெனிக்கு ஒரு பொண்ணு இங்க இருக்கணும்ல. சரிடா, நீயே பொண்ணை பார்த்துக்கிட்டேன்னு சொல்ற, நல்ல பொண்ணாதான் இருப்பான்னு நம்புறேன். சீக்கிரமா அந்த பொண்ணு வீட்லயும் பேச சொல்லு, அவங்க அம்மா அப்பாவை நம்ம வீட்டுக்கு வந்து பேச சொல்லுடா. தாமதிக்க வேண்டாம், சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்க வேண்டியதா ரெண்டு பேருக்கும். அந்த பொண்ணை அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி வந்து பேச சொல்லுடா.
அம்மா, அப்பனா நீ ஓகே சொல்லிட்ட தானே? தேங்க்யூமா.
அப்பதான் சுரேஷ், சுப்ரியா பெருசா ஒன்றும் படிக்கல, ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க வீடும் பெரிய வசதியெல்லாம் இல்லைன்னு சுப்ரியா பத்தி எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா சகுந்தலா கிட்ட சொன்னா சுரேஷ். அதுக்கப்புறம் சுப்ரியாவோட அம்மா அப்பா வந்து சகுந்தலா அம்மா கிட்ட பேசினாங்க. நல்ல தேதியை முடிவு பண்ணி சுப்ரியாக்கும் சுரேஷ்க்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சுப்ரியா மருமகளா அந்த வீட்டுக்கு அடி எடுத்து வச்சா. அம்மாடி சிரிஷா, சின்ன மருமக சுப்ரியாவை போய் எழுப்பு. ஆ, புது மருமகளை எல்லா வேலையும் அவளுக்கும் பழக்கணும், தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆ ஆ சரிங்க அத்தை, நான் போய் சுப்ரியாவை எழுப்புறேன். ஆ, சின்ன மருமக வந்துட்டான்னு அவளை பயங்கரமாக கவனிக்கிறீங்க போல இருக்கு. இதே நான் வந்த முதலா என்னை எதுவும் கவனிக்கல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அத்தை. அட அதுக்கு இல்லை சிரிஷா, நீ அது கொஞ்சம் படிச்சிருக்க, மரியாதையா நடந்துக்க தெரியும், எல்லாரோடையும் எப்படி பழகணும் தெரியும். அந்த பொண்ணுக்கு படிப்பு கம்மி, எதுவும் தெரியாதுல, அதான். சரின்னு சொல்லிட்டு சிரிஷா போய் சுப்ரியா கதவு தட்டினா. சுப்ரியா, டைம் ஆகுது பாரு, வீட்டில் பூஜை பண்ணணும்ல, சீக்கிரம் எந்திரி.
உடனே சுப்ரியாவும் சுரேஷும் எந்திரிச்சு ரெடி ஆகி வெளியே வந்தாங்க. பூஜைக்கு உட்காந்தாங்க. நான் சொல்ற மாதிரி பூஜை பண்ணிடுமா? சரிங்க அத்தை அப்படின்னு சகுந்தலா சொல்லிக்கிட்டே இருக்கும் போதும் சுப்ரியா அதை கேட்டுக்கிட்டே பூஜைகளை பண்ணிட்டு இருந்தா. அம்மா, இந்த பூஜையெல்லாம் நீ நல்லா தான் பண்ணிருக்க. இதே மாதிரி தினமும் பூஜை பண்ண கத்துக்க. சரி, நீ அப்பப்போ சாப்பாடுலாம் கொடுத்துட்டு வருவ, அதெல்லாம் ரொம்ப ருசியா இருந்தது. இன்னைக்கு நீயே சமைச்சு எங்க எல்லாருக்கும் பரிமாறுமா. நல்லா சமைப்பல்ல? அத்தை, நான் சமைக்கணுமா? அப்படி தயக்கத்தோடையே சுப்ரியா சுரேஷை பார்த்தா. வா சுப்ரியா, சீக்கிரமா போய் சமைச்சாதானே சுரேஷ்க்கும் என்னோட வீட்டுக்காருக்கும் கேரியர்லாம் கட்டி கொடுக்க முடியும். சீக்கிரமா வந்துரு, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி சிரிஷாவும் சுப்ரியாவும் கிச்சனுக்குள்ள பண்ணாங்க. சமைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள சிரிஷா வெளியே வந்தா. அப்போ சுரேஷ் சுப்ரியா கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தாரு.
உன்னை மருமகளா ஏத்துக்கிறதுக்காக நீ கொடுத்த எல்லாத்தையும் நீயே சமைச்சேன்னு சொல்லிதான் இவங்களை ஒத்துக்க வச்ச. சரி இந்தா, இந்த சமையல் புத்தகம் இருக்கு, இதை பார்த்து கத்துக்கோ.
ஏங்க ஏங்க இதெல்லாம் சொன்னீங்க? இப்ப இங்க இருந்து எனக்கு ஹெல்ப்பாவது பண்ணுங்கங்க.
சரி சரி, அம்மா வந்தா என்னதான் நல்லா திட்டுவாங்க, நான் கிளம்புறேன்.
அப்படி சொல்லிட்டு சுரேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சுப்ரியாவும் அழகா சமைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா சர்க்கரைக்கு பதிலா வேற எதையோ போட்டு கலந்துட்டா சுப்ரியா. எல்லாரும் உட்கார்ந்துருந்தாங்க. சாப்பாடு பரிமாறினா. ஆ, நல்லா சமைச்சிருக்க போல இருக்கே, வந்து பரிமாறு அப்படின்னு ஒரு பிளேட்ல வச்சு சாப்பிட்டாங்க எல்லாரும். ஏமா சுப்ரியா, இதுல சர்க்கரைக்கு பதிலா வேற எதையோ கலந்துட்ட போல இருக்கே. சர்க்கரைக்கு பதிலா ஏதோ கலந்ததுனால ஒரு மாதிரி இருக்கு. நான் சர்க்கரை போட்டேனே அத்த. அப்படி சர்க்கரை டப்பாவை எடுத்துட்டு வந்து காட்டுனா சுப்ரியா. ஐயோ, இது சர்க்கரை இல்லை, இது சோடா. ஆ, இது கூட தெரியலையா அவனுக்கு? சரி பரவாயில்ல விடு, மத்தியான சமையலை நம்ம ஜமாயிச்சிடலாம், அதில் நல்லா பண்ணிக்கலாம், இதை விட்டுடு. ஐயோ, நம்ம தொலைஞ்சோம் போல இருக்கே. நமக்கு சமையலும் வராது, ஏதோ ஸ்வீட்டுன்றதுனால பண்ணோம். இப்போ எப்படிதான் சமைக்க போறோமோ ஒன்றும் புரியல அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சா சுப்ரியா. என்ன சுப்ரியா, ஏதோ பயங்கரமா யோசிக்கிற போல? அதெல்லாம் எதுவும் இல்லக்கா, என்ன சமைக்கலான்னு யோசிக்கிறேன். என்ன சமைக்கலான்னு யோசிக்கிறியா? நீ தான் சமையல் எக்ஸ்பர்ட் ஆச்சே. பிரியாணிலாம் சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்த தெரியுமா அன்னைக்கு? அதனால பிரியாணியே பண்ணு. தேவையான எல்லா பொருட்களையும் நான் எடுத்து வச்சிடறேன். ஃப்ரிட்ஜில் சிக்கன் மட்டன்னு எல்லாம் இருக்கு சுப்ரியா. நீ சமைச்சு போடுறதுல நாங்கள் விழுந்துடணும்னா பார்த்துக்கோயே. அட கடவுளே, இவ்வளோ பெரிய லிஸ்ட்டாக கொடுப்பாங்க இவங்க. அந்த புத்தகத்தில் நிறைய ரெசிபி எல்லாம் இருந்தது. அதை பார்த்து சமைக்கலாம்னு நினச்சா சுப்ரியா. முதல்ல ஃபிஷ் ஃப்ரை பண்ணலான்னு நினச்சா. ஆ, ஃபிஷ் ஃப்ரையா கிச்சனில் தான் இருக்கும். நம்ம ஃபிஷ்ஷை கட் பண்ணி இதில் போட்டிருக்க மசாலா எல்லாம் கலந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிடலாம், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்ச சுப்ரியா ஃபிஷ்ஷை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணா. அந்த புத்தகத்தில் என்ன ஆயில் போட்டிருக்குது என்ன எடுக்குதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு ஆயிலை ஊற்றி ஃப்ரை பண்ணி தீய வச்சா. அதை எடுத்து வச்சுட்டு, எப்படியோ ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டோம், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறது? அந்த புத்தகத்தை பார்த்தே வேற ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த புத்தகத்தை பார்த்தே அவளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சமைச்சு சுப்ரியா எல்லாத்தையும் டைனிங் டேபிள் மேலே வச்சா. சிரிஷாவும் இவ சமைச்சிட்டான்னுட்டு நினச்சிக்கிட்டு இருந்தா. எல்லாத்தையும் டைனிங் டேபிளில் அரேஞ்ச் பண்ணி வச்சு ரெண்டு பேரையும் சாப்பிட கூப்பிட்டா சுப்ரியா. என்ன சுப்ரியா, பயங்கரமா சமைச்சிருக்க போல, வாசனைலாம் பயங்கரமா இருக்கு, நிறைய ஐட்டம் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கே டைனிங் டேபிள்ல. உனக்காக நாங்க கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருக்கோம். அக்கா சொன்ன எல்லாத்தையும் நான் சமைச்சிட்டேன் அத்தை. கிஃப்ட் ஐடியா கொடுத்ததே நான் தான் சுப்ரியா. சரி பசிக்குது, சாப்பிடலாமா? அப்படி மூணு பேரும் சேர்ந்து டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பாடு எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மாமியார் அதை சாப்பிட்டு பார்த்த உடனே சுப்ரியா கிட்ட, ஐயோ என்னம்மா சுப்ரியா இப்படி சமைச்சிருக்க, சாப்பாடு நல்லாவே இல்லையே. ஏம்மா சிரிஷா, அவளுக்கு எல்லா சாமானையும் எடுத்து கொடுக்க சொல்லி உன்னை தானே பக்கத்தில் நிற்க வச்சுட்டு போனேன். நீ கூடயா பார்க்கல அவ எப்படி சமைச்சு வச்சிருக்கான்னுட்டு பார்க்கலையா? நீங்க வேற, நீங்க தானே அவளை சமைக்க சொன்னீங்க, சாமானெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். அவ தான் ஏற்கனவே சூப்பரா சமைப்பாளே, ஆனா இதெல்லாம் வராதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் உண்மையை சொல்லு சுப்ரியா, உனக்கு சமைக்க தெரியுமா? அது அத்தை, உண்மையிலே எனக்கு சமைக்க தெரியாது அத்தை. உங்களுக்கு சமைச்சு கொடுத்தது எல்லாமே என்னோட வேலை செய்யறம்மா சமைச்சது. ஐயோ. அதை கேட்டோன்னு சிரிஷா சிரிச்சுக்கிட்டே, ஆ நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே புரிஞ்சுக்கிட்ட, நீ பயங்கரமா படிச்சிருப்ப போல இருக்கே. அதெல்லாம் இருக்கட்டும் சுப்ரியா, நீ எது வரைக்கும் படிச்சிருக்க? அது நான் பிஜி வரைக்கும் முடிச்சிருக்கேன் அத்தை. அப்பதான் டியூட்டி எல்லாம் முடிச்சிட்டு சுரேஷ் அங்க வந்தாரு. அப்ப சகுந்தலாமா, இப்படி எல்லாம் பண்ணிருக்க, இந்த பொண்ணு பயங்கரமா சமைப்பா, இது வரும் அது வரும் வீட்டு வேலை வரும்னு சொன்ன ஒன்னும் வரல, நீ ரொம்ப ஓவரா பில்டப் கொடுத்துட்டப்பா.
அது அம்மா, அவளுக்கு எதுவும் வராதுன்னு தெரிஞ்சா நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு அப்படி சொல்லிட்டேம்மா.
ஆ நல்ல கதையா இருக்குடா. இது தெரியும் அது தெரியும்னு எங்களை தான் ஏமாத்திட்ட. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் சிரிஷாவும் சுப்ரியாக்கு எல்லா வேலையும் கற்றுத்தரோம். சுப்ரியா புரிஞ்சதுல எல்லாத்தையும் கிடுகிடுன்னு நீ கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சுப்ரியாவும் சரின்னு சொன்னா. அப்புறம் எல்லாரும் சிரிக்கவும் செஞ்சாங்க.